பாய்ஸ் லஞ்ச் ரெடியா?
ஹாய் குறுக்க கௌசிக் இப்பதான் லேட்டஸ்டா வந்தாரு.
ஓகே.
சாப்பாடு பெல் அடிச்ச உடனே ஓ இவங்க நம்மளை விட்டுட்டு சாப்பிட்றாங்க போலன்னு கிளம்பி வந்துட்டாரு.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து சிம்பிள் லஞ்ச் தான். தக்காளி ரசம்.
ஓகே.
ಒಂದು ಕುಕ್ಕಿ, ಒಂದು ತಕ್ಕಳಿ ರಸಂ, ಚಿಮ್ಮಿ ಒಂದು டிராகன் ஃப்ரூட் பனானா.
ஆ
டிராகன் போட்டு பனானா. ஓ, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ஆ அவ்வளோ. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து டிராகன் ஃப்ரூட் பனானா. இவன் ஒருத்த எதனா ஒன்று கை விட்டு எடுத்துக்கிட்டே இருப்பான் நடுவுல இருந்து. Chocolate butter cookies.
ம்.
இந்த குக்கீஸ் வந்து நான் வீட்டிலே பண்ணேன், வீட் ஃப்ளோர்ல.
ம். வீட்டு ஃப்ளோர்லையா?
ஆமா, வீட்டு மாவுல.
தரையிலே உட்காந்து பண்ணிட்ட போல.
வந்து வீடியோ வந்து இன்னைக்கு எடுக்க முடியல, கொஞ்சம் அப்படி அப்படி இருந்தனால. இந்த காலையில ஸ்கூலுக்கு கிளம்பும்போது எல்லார் வீட்லயும் கலவரமாக தான் எனக்கு. அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க. இங்க எனக்கு அப்படியே மண்டி பிச்சுக்குது, அப்படி பண்றான் இவன்.
ம். எவன் இவன் சொல்லாதப்பா, யாருப்பா?
இவனுங்க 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 மூணு பேரும் தாங்க.
ஓகே.
என்னால முடியலங்க. எனக்கு யாருன்னா லீவ் கொடுத்து கூட்டிட்டு போங்க.
மூணா?
ஐயோ சைடிஸ் வைக்க மறந்துட்டேன் பாருங்க. மஷ்ரூம் சாட்டே பண்ணிருக்கேன் பெப்பர் போட்டு.
ம்.